தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் என்கிற ஒரு பட்டணம் இருக்கிறது. அங்கே ஒரு பெரிய தேவாலயம். திரளான மக்கள் வந்து அங்கே கர்த்தரை ஆராதிப்பார்கள். அந்த ஆலயத்திற்கு அருகிலே இருந்த ஒரு கிறிஸ்துவை அறியாத, அதாவது கிறிஸ்தவர் அல்லாத ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு தாயார் வியாதிப்பட்டார்கள். அந்த கொடிய நோயினால் பாதிக்கப்பட்டு பல ஆஸ்பத்திரிக்கு சென்றும் அவர்களுக்கு சுகம் உண்டாகவில்லை. அவர்களுடைய நம்பிக்கையின்படி பல இடத்தில் போய் பிரார்த்தனை செய்தும் அவர்களுக்கு சுகம் கிடைக்கவில்லை. வியாதி அவர்களை வேதனைப்படுத்தி வேதனைப்படுத்தி இனி அவர்கள் பிழைப்பது கடினம் என்கிற ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. மருத்துவர்கள் கைவிட்டு விட்டார்கள். உட்கார்ந்து வேதனையில் அழுது கொண்டிருந்த சமயம் பக்கத்து வீட்டிலிருந்து ஒருவர் சொன்னார்கள், ஏன் இப்படி நீ அழுது கொண்டிருக்கிறாய்? இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்கிறார் என்று சொல்லுகிறார்கள். அந்த கிறிஸ்தவருடைய கடவுள் இயேசுவினை தேடினால் உனக்கு ஒரு நன்மை கிடைக்கலாம் என்று. நான் எங்கு போய் அவரை தேடுவது? பக்கத்தில் ஒரு கிறிஸ்தவ ஆலயம் இருக்கிறது, நீ அங்கே போ.
இவர் பெயர் மோகன் சி லாசரஸ். இவர் என்ன சொல்றாரு, கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய சர்ச்சு, அந்த சர்ச் பக்கத்தில் ஒரு சபை, அந்த சபை பக்கத்தில் ஒரு கிறிஸ்துவை அறியாதவர், கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஒருத்தர் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு வியாதி வந்தது. அவங்க பல மருத்துவமனைகளாக போய் சேர்ந்து பார்த்து அவங்க வியாதி குணமாகலை. இயேசு ரத்தத்தால் குணமாகுமே அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டதுனால அவங்க அந்த சபைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. யாரு? மோகன் சி லாசரஸ். இந்த கோயம்புத்தூர்ல இருக்கிற பெரிய சபையை பற்றி. இந்த கோயம்புத்தூர்ல பெரிய சபைகள் நிறைய தான் இருக்குது. இவர் அங்கே பெரிய, இப்போ கோயம்புத்தூர்னு ஒன்று காருண்யா பல்கலைக்கழகம் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. பால் தினகரன் அவர்கள் அங்கே இருக்கிறாரு, காலேஜ் கட்டி வச்சிருக்காரு. பெரிய பெதஸ்தா குளம் அப்படின்னு ஒரு பெரிய குளம் மாதிரி அங்கே கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது. அது ஒரு சுற்றுலாத்தலமாக போயிட்டு ஜனங்க பார்க்குறாங்க. இது மாதிரி ஒரு பொழுதுபோக்கு சமாச்சாரம் ஆகிட்டது இந்த பைபிள். பைபிள் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆகிப்பட்டது. இயேசு கிறிஸ்து இடத்த பிறக்கிற பார்க்க இடத்த பார்க்கறதுக்கு போகிறதும், அந்த யோர்தான் நதியில் போய் ஞானஸ்நானம் எடுக்கிறதும், இந்த மாதிரி இஸ்ரேல் போயிட்டு வர்றதும், இந்த மாதிரி தான் அது ஒரு சடங்காக போச்சு. இயேசு கிறிஸ்துவ கொள்கை கோட்பாடு என்ன, அதை பற்றி யாரும் எடுத்து சொல்றது கிடையாது. அதே மாதிரி இந்த கோயம்புத்தூரில் வந்து பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் இருக்காங்க. யார்? நம்ம பால்தனர் இருக்கார், பெரிய காலேஜ் பெதஸ்தா குளம்னு சொல்லிட்டு. அதுக்கு பக்கத்தில் ஈஷா, அவர் ஒரு 300 ஏக்கர், இவர் ஒரு 300 ஏக்கர் அந்த வெள்ளிங்கிரி மலையை பிரிச்சுக்கினாங்க. பிரிச்சுட்டு இவர் காலேஜ் நடத்தி பணத்தை சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஈஷா வந்து யார்? ஜக்கி வாசுதேவ். அவர் பெரிய லிங்கத்தை வச்சு அங்கே ஒரு மாயாஜாலெல்லாம் காட்டி பெரிய இந்த சிவராத்திரிக்கு டான்ஸ் எல்லாம் ஆடுவார். சிவலிங்கம் அவருடைய சிவபெருமான உருவத்தை வச்சு அங்கே பெரிய வழிபாட்டு தலங்களை அவர் உண்டாக்கிட்டார். இந்த ஜக்கி வாசுதேவ் வந்து அவருடைய வரலாறுக்கு எனக்கு கொஞ்சம் தெரியும். தினகரன் புக்கில் வந்தது, இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்தது. இந்த ஜக்கி வாசுதேவ் பாருங்க, அவருடைய வேஷத்தை பாருங்க. அவர் வந்து எங்கேயோ போயிட்டு ஒரு பாறை மேலே உட்காந்தாரா, அங்கே அப்படியே ஃப்ரீஸ் ஆகிட்டாரா, மணிக்கணக்கில் உட்காந்தாரா, நேரம் போனதே தெரியலையா, எங்கேயோ ஒரு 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 அமைதி இடத்துல இருந்தா மாதிரி இருந்ததா அவருக்கு. கண்ணு திறந்து பார்த்தா 3-4 மணி நேரம் ஆகிட்டு இருந்ததா. இந்த மாதிரி ஒரு இடத்தினுடைய அனுபவத்தை அவர் சொல்லி மக்களை மயக்கி இந்த மாதிரி கோயம்புத்தூரில் வெள்ளிங்கிரி மலையில் அவர் வேஷம் போட்டுன்னு சிவராத்திரி கொண்டாடினார். கடைசியாக இந்த மாதம் சிவராத்திரி 2024. அப்போ நானும் பார்த்தேன், அந்த ஸ்டேஜ் மேலேருந்து அப்படியே எகுறாரு. அந்த ஸ்டேஜ் மேலேருந்து ஸ்டேஜுக்கு கீழே இருந்து அப்படியே எகுறாரு, எகிரி போய் டான்ஸ் ஆடுறாரு. இவருக்கு வந்து இயேசு கிறிஸ்து நினப்பு, ஈஷாவுக்கு இயேசு கிறிஸ்து நினப்பு, தாடி. இந்த படத்தில் பார்க்கறது, சினிமாவில் பார்க்கறத வச்சு இன்னைக்கு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையை சரீரத்தை நாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய சரீரத்தை சங்காரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மனிதர்கள். இந்த பைபிளில் சொல்லப்பட்டுகிற கருத்துக்களையும் நல்ல ஒரு வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தையும் இவர்கள் சிந்திக்கிறது கிடையாது, செயல்படுத்துகிறது கிடையாது, கையாளுறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு வேஷம் போட்டால் மக்களை மயக்கலாம், இந்த வேஷத்தில் நம்ம இருந்தால் அவங்க நம்ம பின்தொடர் நம்ம ஃபாலோவர்ஸ் அதிகரிக்கலாம் அப்படின்னு பெரிய ஞானி போல இவங்க இந்த மாதிரி வேஷத்தில் அலையுது. இது பெரிய தாடி வச்சு பெரிய பின்னால் தலையிலிருந்து முடி வளர்த்து கழுத்தில் கொட்டை போட்டுட்டு அதுக்குன்னு ஒரு ஒரு ஒயிட் ட்ரெஸ் காவி எடுத்து போட்டுன்னு இந்த மாதிரி எல்லாம் மக்களை மயக்கிறது. இப்போ கடைசியாக இந்த வாரம் மார்ச், என்ன மார்ச்சில் வந்து என்ன ஆகுது, என்ன மாதிரி என்னாச்சு லாஸ்ட் வீக்கு தேர்ட் வீக்கு அவர் போய் ஹாஸ்பிட்டலில் பட்டுட்டார். மண்டியில் ரத்த கசிவு, மண்டியில் ரத்த கசிவு. இதில் பெரிய வாழ்வியல் விஷயத்தை அந்த அவருடைய தியானத்திலிருந்து சொல்கிறாராம். தியான லிங்கத்தை உருவாக்கிட்டார், தியான லிங்கம். இந்த மாதிரி ஒரு வெற்று ஏமாற்று வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பின்னாடி கூட்ட கூட்டமாய் சிந்திக்காத மக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த வாழ்க்கையை வந்து வேதமானது ஒரு வாழ்வியல் புத்தகம். நம்மையும் நம்முடைய வாழ்க்கையும் கட்டுப்பாடோடு வாழ்ந்தால்தான் இந்த உலகத்தில் வாழ முடியும். கட்டுப்பாடு என்பது உணவில கட்டுப்பாடு, உடையில கட்டுப்பாடு, சரீர பராமரிப்பில் ஒரு கட்டுப்பாடு. சரீரத்தை நம்ம முடிய வந்து எப்படிலாம் வளர்த்துக்க முடியாது. எனக்கு தாடி வருதியா, நான் வளர்த்துக்க முடியாது. எனக்கு தலையில முடி இருக்குது, நான் சோல்டர் தொங்க விட்டுக்குவேன் ஜென்ஸு, முடியாது. இந்த ஒரு ஒரு நான் தான் ஆன்மீகவாதி, நான் தான் ஆன்மீகவாதி என்றவங்கள மக்களுக்கு ஒரு உதாரணமான வாழ்க்கை வாழணும். நான் தான் மக்களுக்கு வழிகாட்ட போறேன், நான் தான் ஒரு வாழ்வியல் விஷயத்தை மக்களுக்கு வழிகாட்ட போறேன்றவங்கள ஒரு உதாரண வாழ்க்கையை நாம் வாழ்ந்தாக வேண்டும். அப்பதான் நம்புவாங்க, அப்பதான் அது மற்றவங்களுக்கு பிரயோஜனப்படும், நமக்கு பிரயோஜனப்படும். சும்மா நான் பெரிய லிங்கத்தை உண்டாக்கிட்டு 4 பேருடைய காசை வாங்கி மக்களை, பேதை மக்கள், அறிவீன மக்கள் வந்து அவங்க கிட்ட எல்லாம் காசை வாங்கி பெரிய லிங்கத்தை உருவாக்குறது ஒரு சாதனை அல்ல. மனித சரீரமானது இங்கே ஒரு வியாதியில் அகப்படாமல், மனித வாழ்க்கையானது வறுமை எனும் வலையில் சிக்காமல் நாம் வாழ வேண்டும். அதை தான் நாம் இங்கே சிந்தித்து ஆராய வேண்டும், கை கொள்ள வேண்டும், கடைபிடிக்க வேண்டும்.
செயல்படுத்த வேண்டும், நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். அன்றாட வேலைகளை எப்படி செய்வது என்பதை நாம் திட்டமிட்டு இங்கே செயல்படுத்தினால் தான் வெற்றி. வீட்டில் உள்ள பெண்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். சமையல் செய்வதில் பாதிப்பு, சரீரத்தை சரியாக பராமரிப்பது இல்லை, வாரத்துக்கு இருமுறை தலை குளிப்பதில்லை, நகம் கை கால்களில் இருக்கிற நகங்களை வெட்டுவதில்லை. இதையெல்லாம் சொல்ல மாட்டார் இந்த ஜக்கி வாசுதேவ், பால் தினகரன், மோகன் சி லாசரஸ். இதற்கெல்லாம் ஒரு விஷயத்தையோ வசனத்திலிருந்து சொல்ல மாட்டார்கள். இவர்கள் சொல்வதெல்லாம் வசனத்திலிருந்து விஷம காரியங்கள், விஷமத்தனமான தனங்களை, விஷமத்தனமான விளக்கங்களை கொடுத்து மக்களுடைய வாழ்க்கையை வீணடித்தார்கள். மக்களுடைய வாழ்க்கை விஷமாகிவிட்டது. நண்பர்களே, சிந்தியுங்கள், சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். இது நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய சந்ததியின் வாழ்க்கை, நம்முடைய எதிர்காலத்தின் வாழ்க்கை. இது நம்முடைய எதிர்கால நாட்கள் நல்ல பிரச்சனை இல்லாத வளமாக வாழ வேண்டும், பண பற்றாக்குறை இல்லாத வாழ வேண்டும், சொந்த வீடோடு நாம் இந்த உலகத்திலே உயிர் வாழ வேண்டும், பேங்க் பேலன்ஸோடு பண பற்றாக்குறை இல்லாமல் இருக்க வேண்டும். நண்பர்களே, இது போன்ற தவறான கடவுளை தவறாக சித்தரிக்கின்ற இந்த ஆன்மீகவாதிகள் விட்டு விலக வேண்டும். இந்த உலகத்திலே வாழ்க்கையே ஆன்மீகம், நம்முடைய அங்கமே ஆன்மீகம். நமக்கு அங்கத்துக்கு, இந்த சரீரத்துக்கு எது தேவையோ அதுவே ஆன்மீகம். இந்த உலக வாழ்க்கைக்கு எது தேவையோ அதுவே ஆன்மீகம். நம் உயிர் வாழ எது தேவையோ அதுவே ஆன்மீகம். நம் உடலில் வலி, வியாதி, வறுமை வராதிருக்கிறதுக்கு என்ன வழியோ அதுவே ஆன்மீகம் என்கிறது பைபிள். நான் சொல்லவில்லை, இதையெல்லாம் இந்த பைபிள் சொல்கிறது. நண்பர்களே, இந்த பைபிளை நாம் பகுத்தறிவோடு ஆராய்ந்து அறிய வேண்டும். பகுத்தறிவோடு ஆராய்ந்து அறிய வேண்டும். பகுத்தறிவு விஷயங்களை மையமாக வைத்து இந்த வேத வசனங்களை ஆராய வேண்டும். நம்முடைய வாழ்க்கை அன்றாட நிகழ்வுகளை எடுத்துக்கொண்டு போய் இந்த வசனத்தோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். நாம் கற்கும் கல்வியை மையமாக வைத்து இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். இப்படி செய்தால்தான் நமக்கு அந்த வேதம் புரியும், நம்முடைய வாழ்க்கையும் விளங்கும், நம்முடைய வாழ்க்கை வளமாகும், எதிர்காலம் செழிப்பாயிருக்கும், சந்ததி செழிப்பாயிருக்கும், தலைமுறைகள் தலை சிறந்து விளங்கும், கௌரவமான வாழ்க்கையை நாம் வாழ முடியும். இன்னும் இந்த நாம் காணாத பரலோகத்தையும் நரகத்தையும் சொர்க்கத்தையும் வைகுண்டத்தையும் இங்கே நாம் தப்பு கணக்கு போட்டுக் கொண்டிருந்தோமானால் நம்ம வாழ்க்கை தப்பிக்காது. கஷ்டம் வறுமையிலிருந்து நம்முடைய வாழ்க்கை தப்பிக்காது. இந்த மாதிரி தப்பு கணக்குகளை போட்டுக் கொண்டிருந்தோமானால் நம்முடைய வாழ்க்கையை அந்த வியாதி எனும் பிடியிலும் வறுமை எனும் பிடியிலும் போய் மாட்டிக்கொள்ளும். இதெல்லாம் இந்த வேதத்தை, பைபிளை நம்முடைய வாழ்க்கையை ஒரு பகுத்தறிவோடு வாழ வேண்டும். அப்பொழுதுதான் நாமும் நம்முடைய சந்ததியும் நம்முடைய தலைமுறைகளும் நாம் உறவுகளும் எல்லாம் சந்தோஷமாக சமாதானமாக ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை, ஒரு வளமான வாழ்க்கை வாழ முடியும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.